யானையோட போகும்போதுன்னா
யானைலோட யானை எல்லாம் காட்டுக்குள்ள இருக்குதப்பா.
வீரப்பன் வந்து நாற்பது வருஷம் வந்து இங்கே இருந்திருக்காருன்னு சொல்றாங்க.
நீ சொல்றது பூரா பொய்ங்கிறாங்க பாரு.
பொய் கிடையாதுங்க.
இங்க பாருங்க யானை இருக்க மாட்டேன் இருக்கு.
இல்ல இல்ல பெருசா இருக்கு.
மல்லிகைப்பூ இட்லி வேணுமா? நாங்க சொல்ற இட்லி வேணுமா?
கனகாபுரம் இட்லி.
பூரி வேணுமா? பூரி பூரி.
இங்க பாருங்க, குதிரை நிக்குது, மாடு கூட ரெண்டும் சேர்ந்து வேணா குதிரை மாடு ஆயிரு.
ஜென்ஸா லேடிஸா?
பின்னாடி போ.
லேடிஸ் லேடிஸ்
லேடிஸ் இல்ல ஜென்ஸ். ஏய் நில்லுங்கடி, போயிட்டு எப்படி சொல்றது, நில்லுங்கடி.
யாரா ஒருத்தனை ஆம்பளை மெசேஜ் பண்ணி டின்னருக்கு போலாமா சூர்யா அப்படின்னு கேட்பாங்களா? இவருக்கு நடக்கு. யானையும் பார்த்தாச்சு, பூனையும் பார்த்தாச்சு, புலியை மட்டும் பார்க்க முடியல. ஏன்னா புலி வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காமா.
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கா? போகும்போது எங்களுக்கு ஏதாவது கிடைச்சுன்னா காமிக்கிறோம். நாங்கள் புலியை பார்க்கலாம்னு ஃபீல் பண்ணோம். கடைசியாக புலியை பார்த்தோம்.
படப்படம் இறங்கி வந்துட்ட ஃப்ரெண்ட்ஸ், இவங்க இப்பதான் வந்திருக்காங்க. இருபது நிமிஷம் இறங்கி நானும் கேமராமேன்.
யாரும் புலியும் பார்த்தோம்.
பார்த்தா காந்தி பார்க் மாதிரி தெரியல, காதலர் பார்க் மாதிரி தெரியுது. போறாங்க.
எது வரைக்குள்ள போகலான்னு தெரியலையே.
அவங்க போற வரைக்கும் நாம போவோம்.
நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு வந்துருக்கிறேன், சந்தோஷமா இருக்கு.
இருக்கலாமா? நாமளே இல்லை, அவன் இருக்கலாமா?
பூங்காங்கிறாங்க, பூவையே காணும். இல்லை ஆனந்து பொண்ணை ஓட
டேய் ஆனந்தே, டேய் ஆனந்தே கேக்குதா?
டேய் வினோத்,
என்ன போலாமா உள்ள?
அப்படியே ஒரு அப்படியே ஒரு போட்டோ.
விடலாமா? அவனை நல்லா இருக்கு, விடலாமா? வாங்க போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளே போயிருக்காங்க. அது கெடுக்கிறதுக்கு தான் நம்ம பசங்கள்லாம் போகிறாங்க. விஷயமே அதுதான்.
ஆமே பாவம், சந்தோஷமா இருக்கிறதுக்கு வந்திருக்கிறேன், அவனை முடிச்சு விட்டாங்க. பாவம்டாடி. ஏ நாங்க தூரி ஆட போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ சூர்யா கம்மன்றா.
அவன் செத்துட்டான்டா.
யாரா பேசுன? கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீ இப்ப மாவு கட்டி பரம்பரை ஆக்கிட்டாங்க.
அவன் செத்துட்டான்டா. உழுந்த ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்ப ஸ்பைடர்மேனா மாறிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா இது? என்ன பால்
கால் எடு, கால் மேல கால் எடுத்து வைடா மேல.
டேய், விழுந்துருடா. இது எது மேலடா வைக்கிறது?
ஒரே அப்படியே கால் எடுத்து வை. விடு, கையெடு, என் கையை விடு, என் கையை விடு, கையை விடுறா, என் கையை விடுறா, கையை எடுறா, நான் பிடிச்சிக்கிறேன்டா. டேய் அப்படியே ஆடுன்ற இப்படி.
எப்படி? இரு.
யானை யானை பின்னாடி போய் முன்னாடி வரலாம் வாங்க.
யானைக்கு போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆடியான பக்கத்துலயே போறோம்.
கேமராமேனா லக்கேஜ் மேல மாட்டிட்டு போறீங்க. பாருங்க, எல்லாத்தையும் கையில கொடுத்துருக்காங்க.
A few moments later.
இந்த மரம் என்ன மரம் தெரியுமா? மரமா செடியா? மரம். இது வந்து என்ன பண்ணணும்னா
ம் உனக்கு முதல்ல விடவே தெரியாது.
இப்ப ரெண்டா முறிச்சு
இங்க பாரு, இது வச்சுக்கோ.
ஒரு மொட்லி கூட வரல.
இப்பதான் வந்துச்சு.
எப்படி முறிக்கணும்?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
நம்மளுக்கு பண்ணு கொடுத்துருங்க. ம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
மரத்தையே மொட்டையாக்கிட்டாங்க நம்ம பசங்க.
Sorry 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 guys. No இந்த அவ்வளோதான் பண்ணு கொடுத்துருச்சு வை.
ஏ வந்துச்சு.
Project failure.
இங்க பாருங்க.
மொட்லி.
எஸ் எஸ் நண்பர்களே, இவன் டோமர் நண்பர்களே. இப்ப பாருங்க வந்துச்சா? அது அங்க இல்லடா, இங்க பாரு, இங்க பாரு, அந்த தலைவல முறிடா.
மொட்டிக்கு வரமாட்டேன். ஓகேவா? வந்துச்சா?
அவ முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
Experiment success. நான் இந்த மூஞ்சில பாத்துக்கங்க, எவனோ ஒருத்தன் வந்தா புடிச்சுக்குங்க. இவன் மெயினா வருவான், இவனும் வருவான், அவனும் வருவாரு.
மெயினா இவன் வருவான்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
சிரிப்பு அழகா இருக்குதுண்ணா.
அவரு அவரு அவருக்கு வந்தா முன்னாடி விட்டுறாதீங்க, கடை கோட்டில் விட்டுருங்க அவரு.
அவர் வந்து பசங்க கூட வருவார்.
ஏன்னா பசங்க கூட வருவாரு, கடை கோட்டில் விட்டுருங்க.
அவனா நீ?
சரிண்ணா, பாய். உங்க பேரு? நவீன்.
ஏய் ஐஸ் வைக்கிறா, கண்டிப்பா வருவான். ஏதோ ஒரு நாள் கூட்டிட்டு வந்துருவான்.
நான் நமக்கு தனியாக ஒரு இடம் வாங்கி கொடுங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.